கோவையில் சிறையில் இருந்து மீண்ட கலைஞர் ஒருவரின் கைவண்ணத்தில் உருவான அற்புத சிற்பங்கள் அனைவரையும் கவர்ந்து வருகின்றன. அது பற்றிய ஒரு செய்தி பார்வை.
அடுக்கடுக்காக நிமிரும் காங்கிரீட் புத்தகங்கள், அதில் கல்வி கற்கச் செல்லும் குழந்தைகளின் துள்ளல் சிற்பங்கள். கல்வியின் மகத்துவத்தை சொல்லும் இதனை வடிவமைத்தவர் கோவை மாவட்டம் காரமடையில் திம்மம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவரான நாற்பத்தி இரண்டு வயது ராஜ்குமார். பதினைந்து வருடங்களுக்கு முன் அப்பாவியாக அறியாமல் செய்த தவறுக்கு சிறை செல்ல நேர்ந்த அவரது வாழ்க்கையை திசை திருப்பி இருக்கிறது ராஜ்குமாரின் கைகளுக்குள் ரேகையாக படிந்திருக்கும் சிற்பக்கலை.
கெட்ட விஷயத்துக்கு போனால் என்ன நிலமை அப்படிங்கிறத நான் உள்ளே தெரிஞ்சுக்கிட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பாராட்டு கிடைக்கும்போது நம்ம நல்ல விஷயத்துக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அப்போது நான் வந்து இந்த மாதிரி இந்த ஆர்ட்டு கம்பெனிக்கு வந்து வெளியில் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணேன்.
அறியாத செய்த தவறுக்கு விசாரணை கைதியாக தண்டனை அனுபவித்த ராஜ்குமார் சிறைச்சுவரில் கரித்துண்டுகள் மூலம் வரைந்த ஓவியங்கள் அவருக்குள் இருந்த கலைஞனை வெளியே கொண்டு வந்தது. பிணையில் வந்தவரின் வாழ்க்கை காட்டூர் காவல் நிலைய சுவரில் வரைவதில் தொடங்கி செம்மொழி மாநாட்டு ஓவியராக மாற்றி இன்று அற்புதமான காங்கிரீட் சிற்ப கலைஞராக உயர்த்தியுள்ளது. கல்வி, சுற்றுச்சூழல் என விழிப்புணர்வூட்டும் சிற்பங்களை உருவாக்குவது இவரது ஸ்டைல். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சுற்றுச்சூழலை காக்க வலியுறுத்தும் கைக்குள் பூமி சிற்பம் அதற்கு சரியான உதாரணம்.
சுற்றுச்சூழலை நாம் எப் ஏன் பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து மிக அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற சிலைகள் இது போ ம பொதுமக்கள் வருகின்ற இடங்களில் வைக்கின்ற பொழுது சுற்றுச்சூழல், கல்வி இது போன்ற செய்திகள் விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்ப ஏற்படும்.
தவறு செய்தவர்கள் திருந்தி வாழ வாய்ப்பு கொடுத்தால் அவர்கள் சிகரத்தையும் எட்டுவார்கள் என்பதற்கான அடையாளங்களாக அணிவகுக்கின்றன காரமடை ராஜ்குமாரின் கலைநயமிக்க காங்கிரீட் படைப்புகள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.